Success TV நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம யார் பார்க்க போறோம்னா, இவருக்கு வந்து அறிமுகம் தேவையில்லை. சமூக சேவையில் பிரபலமாக வந்து கொண்டிருக்கிறாரு. தியாக தீபம் அன்னை தெரசா சமூக விழிப்புணர்வு சங்கத்தின் நிறுவன தலைவர் திரு ரமணா நகர் மணி அவர்கள். அவர் இப்போ நம்ம லைன்ல இருக்காரு. அதை பற்றி கொஞ்சம் பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சொல்லுங்க சார், அந்த நிகழ்ச்சியோட பண்ணீங்க, அந்த போட்டோலாம் போட்டீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
சார், அதாவது நாங்க வந்து தியாக தீபம் அன்னை தெரேசா சமூக விழிப்புணர்வு சங்கத்தின் சார்பா நாங்க பொதுமக்களுக்கு அன்றாட என்னென்ன தேவைகளோ அதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். நாங்க பெண்களுக்கு எதிராக விழிப்புணர்வு கூட்டங்கள், பல மெடிக்கல் கேம்ப்பு, அன்னதானங்கள், இலவச புடவை, வேட்டி, மாற்றுத்திறனாளிக்கு உதவிகள், நலத்திட்ட உதவிகள் எல்லாம் வழங்கி கொண்டிருக்கிறோம். இதுல குறிப்பா என்னன்னா, ஒரு 15/5/2024 அன்று தியாக தீபம் அன்னை தெரேசா சமூக விழிப்புணர்வு சங்கத்தின் சார்பா என்ன பண்ணோம்னா, நம்ம சேதமடைந்த சாலைகள், பழுதடைந்த சாலைகள் அனைத்தும் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர், நம்ம மாண்புமிகு, நம்ம மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அன்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பழுதடைந்த சாலைகளையும் சேதமடைந்த சாலைகளையும் விரிவாக உடனுக்குடன் தமிழ்நாடு முழுவதும் சாலைகளை சீரமைத்து கொடுத்ததற்காக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டோம்.
ஓகே ஓகே.
ஆனால் சாலைகளை சீரமைத்தார்கள். ஆனால் என்னன்னா, அங்கங்க ஸ்பீடு வேகத்தடை ஒன்று போட்டார்கள். அந்த வேகத்தடையின் மீது ஒரு வண்ணங்கள், வெள்ளை நிற வண்ணங்கள் பூசுவார்கள். அது அப்போ ஜனங்களை யாரை நின்று ஸ்லோவா வருவாங்க. அந்த வண்ண நிற அங்க பூசவில்லை. ரமணா நகர் ஜவஹர் தெருவில் இருக்கின்ற சாலைகள், போட்ட சாலைகளில் வேகத்தடையின் மீது வண்ணங்கள் பூசவில்லை. அது பல முறை நான் இங்க 44 பெரம்பூர் தொகுதி 44வது ஜேஇயிலும் நான் ஒரு புகார் கொடுத்தோம். புகாரின் பேர்ல அவங்க சரி காலதாமதமாக ஆக்குறாங்க. அது சரி இருக்கட்டும். ரெண்டாவது, போற வர பொதுமக்கள், வண்டியில போற பொதுமக்கள் என்னன்னா இருட்டுல வந்து தெரியாம கீழே விழுந்துடுறாங்க. அத ஒரு சில பேர் என்ன பண்றாங்கன்னா, என்னையா ரோடு போட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு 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 வேகமா தமிழ்நாட்டு முதலமைச்சரையோ திராவிட முன்னேற்ற கழகத்தையோ பேசும்பொழுது எங்களுக்கு அது ஆத்திரம் வருகிறது, கோபம் வருகிறது. ஆகவே நாங்க என்ன பண்ணோம், தமிழ்நாட்டு முதலமைச்சர் இவ்வளவு சேவை செய்யறாரு, இவ்வளவு வேகமா பண்றாரு, மக்களுக்கு சேவை செய்யறாரு, உழைப்பு உழைப்பு உழைப்பு, அன்றாடம் காலையிலிருந்து இரவு வரை மக்களுக்கு தேவை என்னவோ அதை தான் செய்து கொண்டிருக்கிறார். ஆனா அதையே மீறி ஜனங்க திட்டுறாங்களே சொல்லி எனக்கு கோபம் வந்து நாங்க என்ன பண்ணோம், தியாக தீபம் அன்னை தெரேசா சமூக விழிப்புணர்வு சங்கத்தின் சார்பாக லோக்கல் ஜேஇ கிட்ட சொல்லிட்டு நாங்க என்ன பண்ணோம், நாங்க சும்மா பூசுறோம் சார், நீங்க அப்புறம் உங்களுக்கு என்ன எப்ப டைம் கிடைக்குமோ அப்ப நீங்க நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எங்க சங்கத்தின் சார்பாக சங்கத்தின் தலைவர் என்ற முறையில் நானும் என்னுடைய செயலாளர் திரு ஏ சுரேஷ் பீட்டரும், என்னுடைய துணைத் தலைவர் எஸ் அசோக்குமார் அவர்களும், திரு எம்முடைய செயற்குழு உறுப்பினர் திரு எம் ஏ அயூப் கான் அவர்களும் மற்றும் நிர்வாகி, அது மட்டுமல்ல துணை செயலாளர் திரு ஜெஸ்ஸி தேவமணி அவர்களும் இணைந்து நாங்க அன்றைய தினம் நாங்க ரமணா நகர் ஜவஹர் தெருவில் உள்ள அந்த சாலைகளில் வெள்ளை நிற வண்ண பூசி நாங்கள் ஒரு அதாவது பொதுமக்களுக்கு ஆதரவு தெரிவித்தோம். ஆனா இருந்தாலும் கூட பொதுமக்களுக்கு நாங்க தெரிவித்தது அப்போ கூட என்ன பண்ணோம், தளபதி வாழ்க, தளபதி வாழ்க, திராவிட முன்னேற்ற கழகம் வாழ்க என்று கோஷமிட்டு அந்த வண்ண பூசிவிட்டு நாங்கள் கலைஞ்சு சென்றோம்.
சரிங்க சார். இப்போ இந்த விஷயம் பண்ணியிருக்கீங்க. பொதுமக்கள் சார்பாக உங்களுக்கு ஏதாவது நன்றி தெரிவித்தாங்களா? பாராட்டுகள் வந்ததா?
பொதுமக்கள் அன்றாட அப்போ நான் அப்பயே பண்ணும் போதே எல்லாருக்கும் நல்லா எங்ககிட்ட கை கொடுத்துட்டு போறாங்க, நன்றின்னு சொல்றாங்க, எல்லாம் சொல்லிட்டு தான் போனாங்க.
ஓ! Okay, okay. இதுதான் முதல் தடவையா நீங்க அதாவது அந்த ரோட்ல ஸ்பீட் பிரேக் போட்டது முதல் தடவையா? இல்ல அதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, இதுக்கு முன்னாடி நாங்களே ஸ்பீடு பிரேக் போட்டிருக்கோம், நாங்களே பண்ணிருக்கோம்.
ஓகே.
எங்களுக்கு என்னன்னா அன்றாட மக்களுக்கு என்னென்ன தேவைகளோ அதெல்லாம் நிவர்த்தி செய்ய வேண்டியதுதான். எங்களுக்கு தாவ அடுப்பு டேமேஜ் அடுப்புன்றா கூட நாங்கள் போய் அதை போய் அந்த அந்த டிவிஷனு எந்த டிவிஷனோ எந்த வீடு எந்த நடக்குதோ அங்கே போய் ஜெய் கிட்ட சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு அதை நிவர்த்தி செய்து கொடுப்போம் பொதுமக்களுக்கு.
Okay. Super sir. Okay sir. ரொம்ப நன்றி சார். Success TV நீங்க தொடர்பு கொண்டு பேசியதுக்கு.
ரொம்ப நன்றி.
உங்க சமூக பணி மேலும் தொடர Success TV சார்பாக வாழ்த்துக்கள். சரிங்களா? ரொம்ப ரொம்ப
நன்றி சார், நன்றி. எனக்கு இவ்வளவு நேரம் எனக்கு வாய்ப்பு கொடுத்து நீங்கள் கேட்ட கேள்விக்கு சரியான கேள்வி கேட்டீங்க. அதுக்காக Success TV மேலும் மேலே வளர உங்களுக்கு உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி. நன்றி சார். ரொம்ப நன்றி சார்.